நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, ஒரு சந்தோஷமான செய்தி. அது என்ன செய்தின்னா, T N P S C group four exam வந்து அறிவிச்சிட்டாங்க. இதில் ஒரு ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு பணியிடங்களுக்கு இந்த குரூப் ஃபோர் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. கண்டிப்பாக இது கூடுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதற்கான அப்ளை பண்ணுறது லாஸ்ட் டேட் வந்து பிப்ரவரி இருபத்தெட்டு சொல்லியிருக்காங்க. கரெக்ஷன் அப்படின்னு சொல்லும்போது நாலு டு ஆறாம் தேதி வரைக்கும், அதாவது மார்ச் நாலு டு ஆறாம் தேதிக்குள்ளே நீங்கள் கரெக்ஷன் பார்த்துக்கிறதுனா பார்த்துக்கலாம். தேர்வு வந்து வருகின்ற ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி வந்து நடைபெற போகுது. எனவே தேர்வர்களே, இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஒன் டுவெண்ட்டி டேஸ் மட்டும்தான் இருக்கிறது. எனவே நீங்கள் இப்போலேருந்து நீங்கள் படித்தா கூட அந்த குரூப் ஃபோர் வெல்வதற்கான மிக அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நாமளும் நமது சேனலில் வந்து அவ்வப்போது வந்து குரூப் ஃபோர் கண்டிப்பாக வரப்போகுது வரப்போகுதுன்னு பதிவிட்டு இருந்தோம். பாருங்கள், திடீரென்று அந்த நோட்டிஃபிகேஷன் வெளியாகிடுச்சு. இனிமேல் நம்ம வேலை தான், நம்ம உட்காந்து படிக்க வேண்டியது தான். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.